அபிக்கு எல்லாரும் கிளாப் கொடுத்துருப்பா. நேற்று அந்த அன்னை தமிழை பாட்டில் தானே இதை எழுதிட்டு வர சொன்னோம். மொழி தெரிஞ்சா மொழியோட பேர் எழுதிட்டு வா, அதை வச்சு கதை முடிஞ்சா கதையாக எழுதிட்டு வான்னு சொல்லியிருந்த மிஸ்ஸே. அபி வந்து மொழியோட பேரும் எழுதியிருக்கான், அதை வச்சு கதையும் எழுதியிருக்கான். ம் ஓகே, இதெல்லாம் மொழியோட பேர் இல்லையா? ஓகே மிஸ், இதை இப்போ பார்த்துட்றேன். Super, very good. எத்தனை மொழி மொத்தம் எழுதியிருக்க? இருபத்தி ரெண்டு எழுதியிருக்க.
இருபத்தஞ்சு.
வெரி குட், வாழ்த்துக்கள். கதையை படிக்கலாமா? ம் படி பார்ப்போம்.
ஒரு ஊரில் ஐந்து நபர்கள் நண்பர்கள். அவர்களின் பெயர் கபிலன், அறிவுநிலா அறிவுநிலான், ஜான், சூர்யா, மலர்விழி. இவர்கள் ஐந்து பேரும் நண்பர்கள். ஆனால் இவர்கள் வேற வேறு வேற வேற மொழி பேசுவார்கள். இந்தி, மலையாளம், தெலுங்கு, தமிழ், ஆங்கிலம் மொழி பேசுவார்கள். அவர்களுக்கு புரி புரியாது. அதனால் அவர்கள் அவங்க ஒரு முடிவு எடுத்தாங்க. தமிழ் கற்றுக்கிட்டாங்க, கற்றுக்கலான்னு முடிவு எடுத்தாங்க, கற்றுக்கிட்டாங்க. அவ அவங்களுக்கு பேசி பேசி சந்தோஷமாக இருந்துச்சு.
உண்மையிலே சூப்பராக கிளாப் பண்றான். ஏய், கடைசியா அவன் எங்க வந்துட்டான்? அத்தனை மொழி இருந்தாலும் கடைசியா எந்த மொழியை கத்துக்கணும்னு நினைச்சாங்களாம்? அப்போ அபிக்கு அந்த அளவுக்கு தமிழ் மொழி பிடிச்சிருக்கு. ஏன் அபி? வாழ்த்துக்கள்ரா, வாழ்த்துக்கள்ரா. ஏய், என்னடா பயங்கரமா யோசிக்கிறீங்க? ஆ, விட்டா கதையாசிரியர்கள்லாம் மிஞ்சிருவீங்க போலயே. மிஞ்சிட்டீங்க. ஆ, இன்னும் மிஞ்சிருவீங்க. சூப்பர்ரா, சூப்பர், வாழ்த்துக்கள். உண்மையிலே சூப்பரா இருக்கு. ஆ, சூப்பர்.